கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனில் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாலி ஹரி துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. இந்த பாடல் வந்து சப்ஸ்கிரைபர் ஸ்வர்ணலதா அவர்கள் வந்து இந்த பாடல் பாடினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால இந்த பாட்டு பாடியிருக்கிறேன். மறக்காமல் கமெண்ட்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச பாடல் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக பாடுவேன்.